வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கார்த்திகைமாத ரமா ஏகாதசியின் சிறப்புகள். விஷ்ணு பகவானுக்கு உகந்த விரதங்களில் ஏகாதசி விரதமும் திருவோணம் விரதமும் சிறப்பானதாக கருதப்பட்டாலும் அதிலும் முதன்மையானதாக ஏகாதசி தினம் உள்ளது. மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கின்றது. அதில் கார்த்திகை மாத தேய்பிறையில் வருகின்ற ஏகாதசி ரமா ஏகாதசி என்று அழைக்கப்படுவதை அடுத்து அதன் சிறப்பு பலன்கள் பற்றி இங்கே பார்ப்போம். பாரத போர் முடிவடைந்து அமைதி ஏற்பட்ட போது அர்ஜுனன் மட்டும் மனதில் அமைதியின்றி தவித்து வந்தான். அந்த நிலையில் தனக்கு அமைதி கிடைக்க என்ன செய்ய வேண்டுமென்று ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடம் அர்ஜுனன் கேட்டான். அதற்கு கிருஷ்ண பகவான் பதில் கூறுகையில், கார்த்திகை மாதம் தேய்பிறையில் வருகின்ற ரமா ஏகாதசி அன்று விரதமிருந்து வர சாதாரண மனிதர்களுக்கே விண்ணுலகு சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும். இந்த ஏகாதசி விரத மகிமையால் வாழும் காலத்தில் சுகமான வாழ்க்கையும் மனித வாழ்க்கைக்கு பின்னர் சொர்க்கலோகத்தில் இன்பமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்திடலாம். ரமா ஏகாதசி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களது பாவங்கள் அனைத்தும் நீங்கி வைகுண்ட பதவியை அடைவார்கள். மேலும் இந்த ஏகாதசி விரத மகிமையை கேட்டவர் கூட விஷ்ணு லோகத்தை அடைவர். எனவே தவறாமல் ரமா ஏகாதசி விரதமிருந்து வர வீண் குழப்பங்கள் நீங்கி மனதில் அமைதி ஏற்படும் என்றும் கூறினார். இதனால் கிடைக்கும் பலன்கள்: இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விஷ்ணு பகவானை வணங்க வேண்டும். ஏகாதசி விரதத்தை தசமி தினத்தன்று இரவு முதலே தொடங்குவது நல்லது. ஏகாதசி திதி முழுவதும் உணவு சாப்பிடாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். முடிந்தவர்கள் காலை சூரிய உதயம் முதல் மாலை சூரிய அஸ்தமனம் வரை தண்ணீர் அருந்தாமல் விரதம் இருப்பது இன்னும் சிறப்பானதாகும். உணவு சாப்பிட முடியாமல் இருப்பவர்கள் காய்கனிகள், பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து சாப்பிடலாம். அன்று முழுவதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், பாகவதம், பகவத்கீதை போன்றவற்றை படித்து மறுநாள் துவாதசி அன்று காலை விரதத்தை முடிக்க வேண்டும். இவ்வாறு ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு கிருஷ்ண பகவானின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். தொழில் சிறப்படைந்து லாபம் அதிகரித்து பொருளாதார வளம் ஏற்படும். வேலை, சொந்த தொழில் காரணமாக வெளிநாடு செல்லும் யோகமும் கிடைக்கும். பகைவர்கள் விரோதிகள் கூட நண்பர்கள் ஆவார்கள். கணவன் மனைவிக்குள் பிரிவின்றி ஒற்றுமையாக இருப்பர். குழந்தை இல்லாதவர்களுக்கும் உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரமா ஏகாதசி விரதம் இருந்து வர வீண் குழப்பங்கள் நீங்கி மனதில் அமைதி ஏற்படும். நீங்களும் இந்த முறையில் விரதம் இருந்து கிருஷ்ண பகவானின் அருளை பெறுங்கள். நன்றி உறவுகளே. என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.